அண்ணா வணக்கங்கண்ணா. லோ பட்ஜெட்டில் தோட்டமாக தேட்டுக்கிற பாட்டிக்கு அருமையான தோட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்கண்ணா. டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்கண்ணா. நல்லா தார் ரோடு வேஸ் வந்துருங்க. தார் ரோடு வேஸ் ஒரு நூற்றி பத்து அடி பக்கம், நூறு டு நூற்றி பத்து அடி வந்துருங்கண்ணா. பஸ் போகிற ரூட்லேயே இருக்குதுங்கண்ணா. ஊரடியில் வந்துருங்க. போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லைங்கண்ணா. புளியம்பட்டி டு நம்பியூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டருள்ள வந்தால் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்கண்ணா. தோட்டத்தில் வீடு இருக்குது, தனி வீடு ஒன்று இருக்குதுங்கண்ணா. போர் இருக்குதுங்க. சர்வீஸ் இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்து வீடு சர்வீஸ் தான் இருக்குதுங்கண்ணா. தோட்ட சர்வீஸ் தனியாக இல்லைங்க. மொத்த தோட்டம் டோட்டலாக நாலு ஏக்கராங்கண்ணா. அதில் ஒரு ஏக்கரா மட்டும் பிரித்து கொடுக்குறாங்கண்ணா. பக்காவாக இருக்குதுங்கண்ணா. மினிமமான பட்ஜெட்டில் ஒரு தோட்டம் தேட்டிருக்கிற பாட்டிக்கு அருமையான பூமிங்க. வீட்டோடு வந்துருங்க. எந்த செலவும் இல்லைங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்கண்ணா. டோட்டலாக சேர்த்து ஒரு எழுபது லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்கண்ணா. இருந்து உட்காந்து பேசினா கொஞ்சம் கொஞ்சம் உடச்சும் கொடுத்துருவாங்கண்ணா. பாட்டி கொஞ்சம் அர்ஜென்ட் தான் இருக்கிறாங்க. ஒரு ஏக்கராங்க கரெக்டாக. நல்ல நீங்களே வந்துருங்க. பூமி அருமையாக இருக்குதுன்னா நல்லா செம்மண் பூமிங்க. புயல ஓட்டிருக்காங்கண்ணா. இப்போது இதை பற்றின மேற்கொண்டு டீட்டெயில் வேணால் கான்டாக்ட் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன்னா, ஏக்கரா டோட்டலாக சேர்த்து எழுபது லட்சம் தான் சொல்கிறாங்கண்ணா. வீட்டோட சேர்த்தே வந்துருங்கண்ணா. அருமையான பூமி, தார் ரோடு பேஸே வந்துருங்க. பஸ் போகிற ரூட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்கண்ணா.